எல்லாருக்கும் வணக்கம். மிருகமோட்சம் வந்துட்டு நான் வழக்கமாக வாசிக்கிற புத்தகங்கள், என்னோட அலமாரியில் இருக்கிற புத்தகங்கள்லேருந்து ரொம்ப மாறுபட்ட ஒரு புக்கு. இதை வந்துட்டு என்னைய வாசிக்க வச்சதுக்காக ஆகுதிக்கு நான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லிக்கிறேன். கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருந்துச்சு. எதுக்காக வந்துட்டு இளையராஜாவோட பாட்டு வந்துட்டு நமக்கு என்னையோட ஒரு 10 வயசு இல்லை என்னோட ஒரு 5 வயசு மூத்தவங்களை விட என் வயசுல இருக்கிறவங்க எனக்கு அப்புறம் வர்ற இந்த 2K கிட்ஸ்க்கு இளையராஜா பாட்டில் இருக்கிற ஏஸ்தட்டிக்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, இது ஏன் அப்படின்னு நாங்கள் வந்துட்டு ஒரு டிஸ்கஷன் பண்ணப்போ நிறைய பேர் வந்துட்டு எலக்ட்ரானிக்ஸ் வரதுக்கு முன்னாடி இருக்கிற டியூனு இந்த மாதிரிலாம் வந்துட்டு என் கூட இருந்தவங்க கருத்து சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இளையராஜா காலத்தில் எழுதப்பட்டிருந்த லைஃப், இந்த ஏரிக்கரை மேலேருந்து இந்த மாதிரியான வாழ்க்கையை இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்துட்டு ரொம்ப மிஸ் பண்ணுறோம். உண்மையை சொல்லப்போனால் எங்கள் அப்பாவுடைய இளமை காலத்தை யோசிச்சோன்னா எனக்கு அது மேலே ஒரு பெரிய பொறாமை வருது. இந்த மாதிரியான காரணங்கள் தான் இருக்கும் நமக்கு வந்து அந்த பாட்டு மேலே திரும்ப திரும்ப ஒரு விருப்பம் வர்றதுக்கு அப்படின்னு தோணுச்சு. அந்த மாதிரி இப்போ இருக்கிற லைஃப்லேருந்து விலகி வேற ஒன்றை துரத்துற ஒரு கதைகள், இதுக்கு முன்னாடி இருந்த இல்லைன்னா பழமைவாதம் இல்லை, பட் அந்த பழைய காலத்தில் இருந்த ஒரு சந்தோஷத்தையோ இல்லை ஒரு வெளிப்படைத்தன்மையோ துரத்துற கதைகளாக எனக்கு வந்துட்டு மிருகமோட்சத்தில் இருந்த கதைகள் வந்துட்டு பட்டுச்சு. எல்லாமே ஏதோ ஒரு இடத்துல மரபை வந்துட்டு கொஞ்சம் தேடி பார்க்குற, மரபை கொஞ்சம் தோண்டி பார்க்குற ஆர்வம் வந்துட்டு இதில் இருந்துச்சு. இந்த கதையில வந்துட்டு இந்த தொகுப்புல வர்ற 3க்கு மேல கதைகள் வந்துட்டு தந்தை பாத்திரங்கள் வந்துட்டு ரொம்ப முக்கியமான பாத்திரங்களா இருந்துச்சு. என்ன மாதிரியான தந்தையார்னா, மகன் கிட்ட திட்டு வாங்குற தந்தையர்கள் எனக்கு ரொம்ப நான் இது வரைக்கும் பார்க்காத ஒரு ஜோன் அது. ஒரு மகன் வந்துட்டு ஒரு அப்பாவை இப்படியெல்லாம் திட்ட முடியுமா அப்படின்ற அளவுக்கு இதுல வர்ற சோறுன்ற ஒரு கதையில வந்துட்டு திட்டிருப்பாங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நானும் என் ஃப்ரெண்டு ஒரு பொண்ணும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க அப்பாவை கொலை பண்றதை பத்தி பேசிட்டு இருந்தா. அப்போ எனக்கு தோணுது என்னன்னா, எங்க அப்பா இல்லாத இந்த கொஞ்ச நாள்ல நான் அவங்ககிட்ட சொன்னது, அவங்க இல்லை அப்படிங்கிறது நமக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நம்ம நம்ம லைஃப் பார்க்குறோம். இப்போ அப்படி ஒரு உறவு நிச்சயமா இருந்துதான் ஆகணும் அப்படின்ற ஒரு இடம் கூட கிடையாது. நம்ம அவங்கள மிஸ் பண்ணுவோமான்னு கேட்டால், நாம ஊருக்கு போகிறதே வருஷத்துக்கு 4 நாள் 5 நாள், அந்த 5 நாள்ல நம்ம பெருசாக மிஸ் பண்ணுவோமா அப்படிங்கிறதும் கிடையாது. பட் என்ன அப்படின்னா, நாம இங்கே செய்கிற ஒவ்வொன்றுமே, நம்ம இங்கே பேசுகிற ஒரு ஜோக்லேருந்து எல்லாமே நம்ம தந்தையோட வெளிப்பாடாகவே இருக்கும். அதுதான் நம்மளை உள்ளேருந்து நோகடிச்சிட்டே இருக்கும். இது எனக்கு என்னோட இந்த கடந்த 1.5 வருஷத்துல நான் நிறைய தடவை அப்பாவை நினச்சி மைண்ட் அப்செட் ஆகுறது நம்ம அப்பாவோட வெளிப்பாடாக இருக்கிறோம் ஒரு அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தினால தான். இந்த அப்பாவோட வெளிப்பாடு அப்படிங்கிறது முன்னோருக்கு முன்னோரோட வெளிப்பாடா இல்லை நம்ம மரபோட வெளிப்பாடா எழுதியிருக்காரு வந்து விஜயகுமார் சமங்கர் வந்து எழுதியிருக்காரு.
என்ன ஒண்ணுன்னா, இந்த சோறுன்ற கதையில நம்ம லைஃப்ல எப்பவுமே ஒரு சுகர் வந்திருக்கிற ஒரு அப்பா, அவரை சாப்பிடாதீங்கன்னு கட்டுப்படுத்துற ஒரு பையன் அப்படிங்கிற ஒரு சிம்பிளான லைன்ல இருக்கிற ஒரு கதை. ஆனா அந்த கதையில ஒரு 14 பக்க விவரணைகள், ஹாஸ்பிட்டல் டிராமாஸ், இந்த மாதிரி படிக்கும்போது படிச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த விஷயத்த 14 பக்கம் படிச்சோமா அப்படிங்கிற ஒரு இது வருது. ஒரு சிறுகதை இவ்வளவுதான் இருக்கணும், இல்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று இருக்கும். ஒரு சிலர் 1.5 பக்கத்துல நல்ல கதை எழுதிருவாங்க. ஒரு சிலர் வந்துட்டு 20 பக்கம் போனாதான் அந்த கதை வந்துட்டு ஒரு நிறைவடையும். ஆனா சோறு மாதிரியான ஒரு கதைக்கு இந்த இதுல இருக்கிற குறைஞ்சபட்சமாவே ஒரு கதை 13 பக்கம் இருக்குதா அப்படிங்கிறது தான் கொஞ்சம் ஒரு நெருடலா இருந்துச்சு. மற்றபடி இங்க இருக்கிற இவங்க எடுத்துக்கிற கருக்கள், அதை டெலிவரி பண்ண விதம் அப்படிங்கிறதுல இவ்வளோ நீட்டம் வேண்டாமோ அப்படின்னு தோணுச்சு. அதோட கொஞ்ச நாளாவே இங்க டிஸ்கஸ் ஆயிட்டு இருக்கிற ஒரு விஷயம், சிறுகதையில் நமக்கு எந்த அளவுக்கு ஏஸ்தட்டிக்ஸ் தேவைப்படுது, லைக் கவிதை மாதிரி எழுதக்கூடாது அப்படின்ற ஒருத்தங்க, இல்லையே நம்ம மொழியை எவ்வளோக்கு எவ்வளோ அழகுபடுத்தணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ அழகுபடுத்தலாம் அப்படிங்கிற ஒரு இது, இந்த மாதிரி ரெண்டு விதமான டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருந்துச்சு. இந்த கதைகளை படிக்கும்போது இந்த மொழி இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்தப்பட்டிருந்தா, இந்த உவமைகள் இதெல்லாம் வந்துட்டு எழுதுறதுக்கான இடங்கள் வரும்போது இவங்க ரொம்ப சாதாரணமான வார்த்தைகள் வந்துட்டு அதை கடந்து போயிட்டு இருப்பாங்க. இப்போ எப்படின்னா, ஒரு வானின் பஜ்ஜின்ற கதையில அவரோட கையிலேருந்து ஒரு புழு எடுப்பாங்க. அந்த புழுவை வந்துட்டு அவர் பார்ப்பாரு, பார்த்துட்டு அவர் கடந்து வந்துருவாரு. ஆனா அவரோட மனசுல அந்த புழுவை பத்தின எண்ணங்கள் ஓடிட்டே இருக்கும். இது எப்படி எழுதியிருப்பாங்கன்னா, பிசிக்ஸ் புக்ல இருக்கிற டெக்ஸ்ட் மாதிரி பொறுமையாக வெளியே இருந்தவங்கள் சூச்சகமாக என்னோட மண்டைக்குள்ள ஓடிட்டு இருந்துச்சு அப்படின்னு. இந்த மாதிரி வார்த்தைகள் வந்துட்டு நமக்கு இலக்கியத்தை தாண்டி ஏதோ ஒரு டெக்ஸ்ட் புக் படிக்கிற ஒரு ஃபீலை கொடுத்துருது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் இதுல இருக்கிற கதைகள், வானின் பஜ்ஜியா இருக்கட்டும், கொஞ்சம் அந்த கதை பேரு பூத சரணமா இருக்கட்டும், இந்த மாதிரி தேடுதலுக்குள்ள வர்ற கதைகள் வந்துட்டு சோறு இதுல கூட ஒரு நகைச்சுவைக்கான ஒரு ஸ்கோப் இருந்துச்சு இந்த கதைகள் எல்லாத்துலயுமே. ஆனா ஏன் அவங்க நகைச்சுவை ஏன் கையாளவே இல்லை அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு இது. இப்போ ஜெயமோகன் வந்துட்டு ஒரு கதை எழுதுவாரு. அந்த கதையில ஒரு 70 வயசு பாட்டி வந்தா கூட அந்த 70 வயசு பாட்டியோட முளைகள் வந்துட்டு பூமியை பார்க்க தொங்கிட்டு இருந்துச்சு, இப்படி ஒண்ணு எழுதியிருப்பாரு. இது ஒரு 3 கதையில நம்ம தொடர்ந்து படிக்கும்போது ஒரு ஃபில்லர் மாதிரி தெரிஞ்சாலுமே கதையை தொடர்ந்து வாசிக்கிறதுக்கான ஒரு சின்ன நகை உணர்வா இது இருந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி அவர் நிறைய விஷயங்கள் கதைக்குள்ள வச்சுட்டே இருப்பாரு. ஸோ படிக்கும்போது அந்த ஒரு அயற்சி தராம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நகைச்சுவையை கையாளுறது தப்புலன்னு தோணுச்சு. இங்க நகைச்சுவையாக முடியக்கூடிய அல்லது நகைச்சுவையா வெளிப்படக்கூடிய கதைகள் கூட நகைச்சுவை எழுதப்படலை அப்படிங்கிறது எனக்கு வந்துட்டு ஒரு சின்ன டிப்பா தெரிஞ்சுச்சு. இதை தவிர 1992 அப்படின்ற ஒரு கதை இருக்கு. எனக்கு இதோட முதல் கதை வராகத்துல இருந்து எல்லாமே முடியிற இடங்கள்ல ஒரு சின்ன இடரல் இருக்கும். அது கம்ப்ளீட் ஆகலையோ அப்படின்ற ஒரு இது இருந்துச்சு. ஆனா அந்த ஒரு விஷயம் சுத்தமா இல்லாத ஒரு கதை வந்துட்டு 1992. அந்த கதையோட அந்த கடைசி ஒரு 2 வரிகள் நமக்கு ஒரு மேஜிக் இருக்கும். அதுக்காகவே நம்ம வந்து அந்த கதையை படிக்கலாம். அப்படி இருந்த கதையில 1992 ஒன்று. அது ஒரு அப்பா மகனுக்கான இது, ஒரு அப்பாவை திட்டுற மகன் திரும்பியும் இருந்த எல்லாத்தையும் அப்பா வேஸ்ட் ஆக்கிட்டாரு அப்படின்னு அப்பாவை திட்டுற ஒரு மகன். அவன் கடைசியில அவன் தங்கச்சிக்கிட்ட பேசும்போது உனக்கு அப்பான்னு சொல்லுவா, அவ உனக்கும் தானே அவர் அப்பா அப்படின்னு சொல்லும்போது என்னோட அப்பா 1992ல நின்னுட்டாரு. காலத்தை அப்படியே ஒரு ஃப்ரீஸ் பண்ணி நமக்கு அந்த இடத்துல ஒரு மேஜிக் பண்ண முடியும் ஒரு எழுத்து அப்படிங்கிறத வந்துட்டு 1992ல எனக்கு அந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வானின் பிரச்சனை அப்படிங்கிற இதை பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு உயிர் இருக்கு, உடல் இருக்கு, இந்த ரெண்டும் சேர்ந்து நம்ம இயங்குறோம். இதுல ஒண்ணு இல்லாம இன்னொன்னு இல்லை. உடலும் உயிரும் இல்லாம இங்க வந்துட்டு எதுவுமே இல்லை. ஒரு நிலக்கரி தொழிற்சாலையில வேலை பார்க்குற ஒரு தொழிலாளி எடுத்துப்போம். அவர் வந்துட்டு தினமும் காலையில வேலைக்கு போவாரு, ராத்திரி வரைக்கும் வேலை செய்வார். உடம்பு களைச்சி வீட்டுக்கு வந்து தூங்குறதுக்கு தான் அவருக்கு நேரம் சரியா இருக்கும். இதுக்கு மேலே அவர் குடும்பம் இருந்துச்சுன்னா அதுக்கான ஸ்ட்ரெஸ் இருக்கும். அவருக்கு ஒரு கனவு இருக்கும், நம்ம ஏதோ ஒரு தீவுல நம்ம மனைவியோட ரொம்ப அமைதியா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவரோட ஒரு கனவு இருக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒரு ஏக்கம் இங்க எல்லாமே இருக்கிற மனுஷங்களுக்கும் இருக்கு. அப்போ என்னன்னா இங்க உயிர் உடலையும் நம்மளோட உயிரையும் தாண்டி இது ஒண்ணு இல்லாம இன்னொன்னு இல்லை. ஒரு பிணம், அதுக்கு ஒரு ஆற்றல் இருக்குது. ஆனா இதை தாண்டி இதுக்குள்ள ஒரு ஆன்மான்னு ஒண்ணு இருக்குதா அப்படிங்கிறதே வந்துட்டு ஒரு பெரிய கேள்வி. அந்த ஆன்மா வந்துட்டு நம்ம வானத்துல எங்கேயோ இணைஞ்சிருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்துக்குள்ள இருக்கிற ஒரு தந்தை வந்துட்டு வானின் பிரஜையில இருப்பாரு. அந்த தந்தை வந்து அப்படி இருக்கிறத ஃபீல் பண்ற, அப்படி ஒரு தந்தை கிட்ட இருந்து வளர்ற ஒரு பையன் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பிளாட்டு. ஆனா அதுல என்ன ஆகுது அப்படின்னா, இந்த கதையில ஒரு லைனை படிச்சு காட்டுறேன். இந்த பிரம்மாண்டமான உலகில் நம் இருப்பின் தனிமையை மறைக்கும் திரை இவ்வாறான பாசாங்குகள் அப்படின்னு ஒரு லைன் வரும். இந்த பிரம்மாண்டமான உலகில் நம் இருப்பின் தனிமையை மறைக்கும் திரை இவ்வாறான பாசாங்குகள். இதுல பாசாங்குன்றது மனுஷங்க ஒருத்தர் ஒருத்தர் கம்ஃபோர்ட் பண்றதுக்காக வலிஞ்சு சொல்லக்கூடிய விஷயங்கள்.
இந்த பாசாங்குகள் தான் ரொம்ப முக்கியம். இதை வந்துட்டு அவர் நம்ம தனிமையை மறைக்கும் திரை அப்படின்ற ஒரு வழியில தான் யூஸ் பண்ணியிருப்பாரு. ஒரு அப்பா அப்படி யூஸ் பண்ணியிருப்பாரு. அந்த அப்பாவை அப்படி யூஸ் பண்ணியிருப்பாரு. அதனாலே அவர் இறந்து போயிருப்பாரு. அந்த அப்பாவை பின்பற்றி வர்ற பையன் கடைசியே இந்த கதையோட முடிவுல அவனும் இந்த பாசாங்குகளை வந்துட்டு ஜஸ்ட் ஒரு திரையா மட்டும்தான் பார்க்கறான். இந்த பாசாங்குகள் இதை விட ஸ்ட்ராங்கானது. அது ஒரு மனுஷனை வாழ்க்கைக்குள்ள எடுத்துட்டு வரக்கூடிய வலிமை வந்துட்டு அதுக்கு உண்டு. ஆனா ஜஸ்ட் இது ஒரு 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 திரை, இது அவ்வளவுதான், எனக்கு இதுல நாட்டம் இல்லை அப்படின்னு இந்த பையன் வந்துட்டு அதை தாண்டி போற இடம் வந்துட்டு இந்த வானின் பிரஜையில இருக்கும். அது எனக்கு கொஞ்சம் முயற்சியா இருந்துச்சு. இன்னொன்னு, நம்ம வந்துட்டு இந்த வராகம் அப்படிங்கிற ஒரு கதை இருக்கும். அதுல பாட்டிக்கும் ஒரு வயசான பாட்டிக்கும் ஒரு பன்னிக்குமான ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும். நம்ம இதை படிச்சுட்டு இருக்கும் போதே நமக்கு வந்துட்டு ஒரு இமேஜினேஷன் வரும். அந்த பாட்டி வந்துட்டு அந்த பன்னி மேலே ஏறி ஒரு குதிரை சவாரி பண்ற மாதிரி காட்டுக்குள்ள போனா எப்படி இருக்குன்ற ஒரு இமேஜினேஷன் நமக்கு வரும். அது எனக்கு வரும்போதே இந்த இதுலயும் வந்துட்டு அந்த பாட்டி வந்துட்டு பன்னி மேலே ஏறி தப்பிச்சு போயிருமோன்னு எங்களுக்கு பயம் இருந்துச்சு அப்படின்னு அந்த கேரக்டர் சொல்லும்போது அது நமக்கு கனெக்ட் ஆச்சு. இப்போ இதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன பண்றாங்கன்னா, ஒரு இடம் நமக்கு போதும்னு தெரிஞ்சிடுது. நான் இது வந்துட்டு வானின் பிரஜை அப்படின்ற கதையில ஒரு இடம் வரும். இந்த மனுஷ வாழ்க்கையில மனுஷனோட இச்சைகள் எல்லாத்தையுமே புழுக்களா பார்க்குற ஒரு நிலைமைக்கு வந்துட்டு அந்த பையன் கேரக்டர் வந்திருக்கும். அப்போ வந்துட்டு நான் கண்கள் மூடி படுத்திருந்தேன், அவைகள் மேலும் அணுக்கமாக தெரிந்தன, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம், ஆனால் அடிப்படை விஷயம் என்னமோ ஒன்றுதான் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. ஸோ இந்த புழுக்கள் எல்லாமே இச்சைகள் தான் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா ஒரு 4 வரி காமப்புழு உயிர் பெருக்கம், ஆசைப்புழு அனைத்தின் உள்ளடக்கம், வீரப்புழு வீண் வேலை, கருணை புழு அரவணைப்பின் பெருஞ்சல், இந்த மாதிரி அந்த புழுக்கள் ஒவ்வொன்றுக்கும் எக்ஸ்பிளைன் பண்றது, இந்த மாதிரியான இது ஒரு அடிஷ்னலா அந்த கதையில இருக்கிற மாதிரி தெரிஞ்சுச்சு. இதெல்லாம் இல்லாம அந்த கதையோட ஃப்ளோ இருந்துருந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு ஃபீல் ஆச்சு. இது என்னோட முதல் உரை, அதனால என்னால இதையும் இதையும் பார்க்காம பேச முடியாது, மன்னிக்கவும். அதுக்கடுத்து அப்பால் இருப்பவள் அப்படிங்கிற ஒரு கதை வந்து வரும். இதுல இருக்கக்கூடிய அப்பாக்களுக்கு ரொம்ப வித்தியாசமான ஒரு அப்பா வந்துட்டு அந்த அப்பால் இருப்பவள்ல ஒரு அப்பா. ஒரு பொண்ணு வேலைக்கு போகும், அந்த பொண்ணோட உழைப்பை வீட்டில் இருக்கிறவங்க சுரண்டுறது தான் அந்த கதை. பெண்களோட உலகத்துக்குள்ள எழுதப்பட்ட ஒரே ஒரு கதை இந்த தொகுப்புல அதுதான். அது ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த கதை. இது இந்த தொகுப்புல எப்படி சொல்றது, முழுக்க அந்த ஆன்மா சம்பந்தப்பட்ட, ஆன்மா மீன்ஸ் ஆன்மான்ற வார்த்தையை பயன்படுத்தால, பட்டு முழுக்க முழுக்க ஒரு மனதுக்கு உள்ள இருக்கிற டிஸ்கஷன்ஸே பேசிட்டு இருந்த இடத்துல இருந்து இந்த அப்பால் இருப்பவள்ன்ற கதை மட்டும் கொஞ்சம் வேறுபட்டு இருந்துச்சு. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த அப்பால் இருப்பவளா இருக்கட்டும், 1992வா இருக்கட்டும், ஒன் மினிட் ப்ளீஸ்னு ஒரு ஒன் மினிட் ப்ளீஸ் வந்துட்டு எனக்கு இன்னைக்கு இந்த தொகுப்புல ரொம்ப பிடிச்ச கதை வந்துட்டு ஒன் மினிட் ப்ளீஸ். அதுல வந்துட்டு ஒரு நம்ம நேத்து மகாராஜா படத்துக்கு போயிட்டு வந்தோம். அதுல வந்துட்டு விஜய் சேதுபதியோட பொண்ணு கேரக்டர் வந்து அவங்க அப்பாவை பத்தி சொல்ல, என்ன நீ உங்க அப்பா உனக்கு இவ்வளவு பிடிக்குது, ஆனா அவரை எப்பவும் டாமினேட் பண்ணிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுகிட்ட கேட்கும்போது, அவருக்கு அதுதான் பிடிக்கும், அவருக்கு நான் திட்டுறது, அவருக்கு நான் ஒரு விஷயம் சொல்லிக் கொடுக்கறதான் பிடிக்கும். இந்த மாதிரி பெண்களோட டாமினன்ஸ்குள்ள அடங்குற அந்த விஜய் சேதுபதி படத்தோட மகாராஜா மாதிரியான கேரக்டர்கள் நமக்கு ரொம்ப பிடிக்கும். அவனோட பொஞ்சாதிக்கிட்டையும் அவன் அப்படிதான் நடந்துப்பான். ரோட்ல இருந்து இவன் இந்த பொம்மை ஓகேவான்னு தூக்கி காமிப்பான். உடனே அங்கிருந்து அவங்க இல்ல இல்ல அது நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. உடனே இவன் அழுக்காம போய் இன்னொரு பொம்மையை எடுத்துட்டு வந்து அதையும் தூக்கி காமிப்பான். அதையும் நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. இவன் போய் இன்னொரு பொம்மையை எடுத்துட்டு வருவான். ஸோ இந்த மாதிரி பெண்களோட டாமினன்ஸ்குள்ள அடங்குற ஒரு ஆண் பாத்திரங்கள் வந்துட்டு நமக்கு எப்பவுமே ரொம்ப பிடிக்கும். இந்த ஒன் மினிட் ப்ளீஸ் இந்த கதையில வர்ற ஆண் வந்துட்டு அப்படி நான் அந்த பொண்ணு வந்துட்டு நீ டாமினேட்டே பண்ண முடியாது, நான் தான் அந்த, ஏன்னா ரொம்ப வீக்கான ஒரு ஆப்கான் பொண்ணு, அவ ரெண்டு பேரும் அமெரிக்கால இருப்பாங்க. அவன் தனியா இருப்பான், அவனுக்கு ஒரு வேலை இருக்கும், எல்லாமே இருக்கும். அங்க ஒரு ஆப்கான் பொண்ணு இருக்கும், அது ஒரு நிர்கதியான நிலையில இருக்கும், ரொம்ப வீக்கான ஸ்டேஜ்ல இருக்கும் அப்படின்னு இவன் நினைப்பான். ஆனா அந்த கதை முடியும் போது இந்த பொண்ணு நான் எப்ப வேணா இந்த பொண்ணை நான் அடைஞ்சிட முடியும், நான் அந்த பொண்ணோட ஆதிக்கம் வாய்ந்தவன் அப்படின்னு நம்பிட்டே இருக்கிற ஒருத்தன் அந்த கதை முடியும் போது இல்ல இல்ல நீ ஒரு பொண்ணோட ஆதிக்கம் வாய்ந்த ஒருத்தனால இல்ல அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ற மாதிரியான ஒரு இடம் இருக்கும். எனக்கு இந்த தொகுப்புல ரொம்ப பிடிச்ச ஒரு கதை வந்துட்டு ஒன் மினிட் ப்ளீஸ். கண்டிப்பா இந்த தொகுப்பு வாங்குறவங்க நீங்க முதல் கதையாவே ஒன் மினிட் ப்ளீஸை படிக்கணும் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். அந்த அளவுக்கு அந்த கதை வந்து நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பூத சரணம் அப்படிங்கிற ஒரு கதை. அது வந்துட்டு ஒரு மனம் பிறழ்ந்த ஒருத்தருடைய கதையா வந்துட்டு வரும். என்ன அப்படின்னா, மனம் பிறழ்ந்த ஒருத்தன் நான் வந்துட்டு ஒரு மலை மேல இருக்கிற ஒரு பூதத்தை போய் பூதத்திட்ட போய் சரணடைஞ்சு சாவ போறேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருந்த ஒரு மனம் பிறழ்ந்தவன். அவன் என்ன சொல்வான்னா, நான் ஒரு ரோகியா இருப்பேன், இல்லைன்னா ஒரு யோகியா இருப்பேன். ரோகியா இருக்கிறவனுக்கும் யோகியா இருக்கிறவனுக்கு தான் மேல் லோகத்துல இடம் இருக்கு, நான் என்னைக்குமே ஒரு போகியா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு இது. போகி அப்படிங்கிறது சாதாரண மனுஷங்கள், மனுஷன் சாதாரண ஜீவிதம் நடத்திட்டு இருக்கிற ஆட்கள். இப்போ இந்த மனம் பிறந்தவனுக்கு இவன் மேல்லோகத்துக்கு போறனா போட்டோம், அவனுக்கு ஏன் இவங்க மேல இவ்வளவு ஒரு வெறுப்பு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இதுவேதான் வானின் பிரஜைன்ற கதையிலையும், வானின் பிரஜையில நீ மனுஷ வாழ்க்கையை புழுக்களா பாக்குற, நீ இந்த அந்த மனுஷ இச்சைகளுக்குள்ள வாழ்றவங்கள புழுக்களா பாக்குற அப்படின்னா அது புழுக்கள்ன்ற இடத்தோட ஓகே. ஆனா நீ அதை வெறுக்கிறதும் அதுக்கு நீ அருவருப்பு படுறதும் அதுதான் எனக்கு இந்த இடத்துல வந்து ரொம்ப என்னால இந்த கதைகளோட ஒட்ட முடியாம போனது. நீங்க ஒரு ஒரு நாய் வந்துட்டு அதோட ஞான வேட்கைக்காக அது எங்கேயோ ஒரு இடத்துல தேடி போய்கிட்டு இருக்குது. ஆனா அது கூட இருக்கிற இன்னொரு நாயை ஏன் வெறுக்கணும்? எனக்கு வந்துட்டு எனக்கு அந்த ஒரு நாய் வந்துட்டு அது மனுஷனோட மனவெளிக்குள்ள சஞ்சரிச்சிரும். அதுக்கப்புறமா அதால நாயா வாழவே முடியாது. நான் நாயா வாழ்றதையே வெறுக்கிறேன் அப்படின்னு சொல்லும். ஸோ நீங்க ஞானத்தை தேடி போகிறதுன்னா போ, ஆனா எதுக்கு நீ மனுஷ வாழ்க்கைய இல்லைன்னா இந்த இச்சைகளுக்குள்ள இந்த பாசங்களுக்குள்ள வாழ்றவங்களை ஏன் வெறுக்கணும்? ஸோ எல்லா கதையிலையுமே இந்த வெறுப்புக்கான வரிகள் வந்துட்டு இருந்துட்டே இருக்குது. அது கொஞ்சம் நெருடலா இருந்துச்சு. இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எனக்கு ஒரு பார்வை இருக்குது. நம்மளோட உடல்லேருந்து நம்ம ஒரு உழைப்பு செலுத்துறோம். அந்த உழைப்பு மூலமா நம்ம ஒரு வாழ்க்கையை அடையிறோம். அதுலேருந்து ஒரு அனுபவம் நமக்கு கிடைக்குது. அந்த அனுபவங்கள் தான் நம்மளை வந்துட்டு உருவாக்குது. நம்மளோட ஆன்மான்னு நான் நம்புற ஒன்றை உருவாக்குது, அல்லது மனம்னு நான் நம்புற குணாதிசயங்களை உருவாக்குது அப்படிங்கிறது நம்மளோட பார்வை. ஆனா நமக்குள்ள இந்த பிணத்தையும் உடலையும் உயிரையும் தாண்டி ஆன்மான்னு ஒண்ணு இருக்குது. அது வானத்துல போய் இதா இருக்குது, வானத்தோட இணைஞ்சிருக்குது அப்படிங்கிற மாதிரியான நம்பிக்கைகள் வந்துட்டு எனக்கு கிடையாது. அதனால இந்த கதைகளுக்குள்ள முழுசா என்னால இறங்கி படிக்க முடியாம போச்சு. இன்னொன்னு, இவங்க தாண்டி போறாங்க. அதாவது இந்த இச்சைகளுக்குள்ளேயும் பாசங்களுக்குள்ளேயும் இருக்கிற வாழ்க்கையை தாண்டி ஞானத்தை தேடி போற ஒண்ணு என்னவா அடையுது, அது அங்க என்னவா மாறுது அப்படின்னு பார்த்தா அங்கேயுமே நமக்கு அங்க ஒரு பதிலே இல்லை அப்படின்ற இடத்துல எல்லா கதையுமே வந்துட்டு பாதியில வெட்டுப்பட்டு வெட்டுப்பட்டு கிடக்கிறதா ஃபீல் ஆச்சு. ஒரு நாய் வந்துட்டு அதோட ஒரு மனுஷ வழியில சஞ்சரிச்ச நாய் வந்துட்டு நான் முழுக்க அந்த மனுஷ வழியில தான் வாழணும், இதுக்கப்புறம் எனக்கு நாய் உலகத்துல வந்துட்டு ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு நினைச்சு அது போகுது. அது போய் என்னத்தை அடைஞ்சுது அப்படிங்கிறதுல வந்துட்டு எனக்கு இந்த கதைகளுக்குள்ள அது கேள்வியா தான் எனக்கு எஞ்சிச்சு அப்படின்னு நான் வந்து சொல்லணும். இப்போ என்னோட ஐடியாவை தாண்டி ஆன்மா சார்ந்து இல்லை நம்மளோட வாழ்க்கையை சார்ந்து கேள்விகள் இருக்கக்கூடிய ஒருத்தங்களுக்கு நேரடியாக நம்ம மனதோட டிஸ்கஸ் பண்ற கதைகளாக இது எல்லாமே இருக்கு. இதுல இருக்கிற எல்லா கதையுமே ரொம்ப நேரடியா நம்ம மனதோட பேசக்கூடிய கதைகள். அதுலேருந்து நம்ம ஏதோ ஒன்று அடையிறோமா இல்லையா அப்படிங்கிறத தாண்டி படிக்கிற வரைக்குமே எப்படி சொல்றது, ஒரு கதைகளுடைய ஒரு வேலையா அதுதான் நான் நினைக்கிறேன். படிக்கிற வரைக்கும் நம்ம மனது கூட யாரோ ஒருத்தங்க இருந்து பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு உணர்வை தரக்கூடிய கதைகளா வந்துட்டு இருந்துச்சு.
இதை தாண்டி சொல்லணும்னா முதல் கதை தொகுப்பு அப்படிங்கிறதுனால மிருகமோட்சம் மற்றும் பிற கதைகளை தாண்டி நான் அதில் விஜயகுமார் சம்மங்கரைன்ற எழுத்தாளரை பார்க்கும்போது முதல் தொகுப்பு இவ்வளோ வலுவாக, இவ்வளோ வெர்சடைலாக, சில கதைகள் வந்துட்டு நமக்குள்ள தாக்கத்தையும் டிஸ்கஷனையும் ஏற்படுத்துகிற மாதிரி. இதில் வர நான் இப்போ பேசின எல்லாமே நான் முன்னாடி இருந்ததை வச்சு பேசல. இந்த கதைகள் தோணும் போதே, படிக்கும் போதே எனக்கு தோணுனது. எனக்குள்ள இவ்வளோ டிஸ்கஷனை நிகழ்த்தி தான் என்னோட இந்த பேச்சு வந்துட்டு வருது. இந்த இந்த பேச்சுக்கு முழு காரணமும் இந்த புத்தகம் தான். அப்படி இருக்கிறதுனால நமக்குள்ள இருந்து ஒரு விஷயத்தை தூண்டக்கூடிய ஒரு வலுவான புத்தகமாக முதல் புத்தகத்தையே கொடுத்துருக்காங்க. ஸோ புத்தகத்தை தாண்டி அந்த ஆத்தர் வந்துட்டு இங்கே முக்கியமானவராக படுறாரு. தொடர்ந்து நம்ம பின்தொடர வேண்டிய ஒருத்தராக இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். நன்றி.